அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள் 22வது அதிகாரம் ஒப்புரவறிதல் 215வது திருக்குறள். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. ஒரு திருநா செல்வம், பேரறிவாளனுடைய செல்வம் எப்படிப்பட்டதாம்? பேரறிவு உடையவனுடைய செல்வம் எப்படிப்பட்டது என்றால், ஒரு ஊர்ல நீர் நிறைந்து இருக்கக்கூடிய கிணறு, ஊருணி தண்ணி ஊறிண்டே இருக்கு. அந்த கிணறு எப்படி ஊருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்குமோ அதுபோல பேரறிவாளனுடைய செல்வம் ஊருக்கும் உலகிற்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். உதாரணமாக நம்முடைய மறைந்த மகான் டாடா அவர்களை கூறலாம். அது என்ன மகான் அப்படின்னா, மகான்னா எங்கேயோ தனித்து கானகம் சென்று தவம் செய்பவர்கள் எல்லாம் மகான் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. அவர்களும் மகான் தான். ஆனால் தன்னை கடந்து சிந்திப்பவர் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களும் மகான் தான். அவர்களின் குணமும் இறையொத்த குணம்தான். கடவுள் நம்பிக்கையே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் பிறருக்கு வலிச்சா அவருக்கு வலிச்சதா நினைச்சு அந்த வலியை தீர்க்க முனைகிறார் அப்படின்னா அவர் கடவுளுக்கு இணையானவர் தான். ஆக அறிவும் அன்பும் வேற வேற கிடையாது. திருமூலர் சொன்ன மாதிரி அறிவும் அன்பும் ஒன்றுதான். அறிவும் அன்பும் ஒன்றுதான். அந்த அறிவும் அன்பும் சிவம்தான். அறிவா இருக்கிறது அப்படின்னாலே அன்பா இருக்கிறது. எவன் ஒருவன் அன்பாக இருக்கிறானோ அவன் அறிவாளி. ஆக அன்பும் கருணையுமாக இருக்கக்கூடிய குணம்தான் அறிவு. அந்த அறிவு உடையவன் தனக்கென தன்னை பற்றி மட்டும் நான் என்ற சிந்தனையில் மட்டும் இல்லாமல் தன்னை கடந்தும் சிந்திப்பான். இவ்வுலகத்திற்கு கொடுக்க நினைப்பான். கொடுப்பது நம்முடைய கடமை. நன்றி, வணக்கம். நாளை மீண்டும் சந்திக்கலாம்.